ஈரோடு நசியனூர் பகுதியில் விநாயகர் சிலைகள் விற்பனை தொடக்கம். விநாயகர் சதுர்த்தி விழா இந்த மாதம் ஏழாம் தேதி நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படவுள்ளது. இதையொட்டி விழாவுக்காக ஈரோடு நசியனூர் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் சிற்பக்கலை கூடத்தில் பூஜைக்கான விநாயகர் சிலைகளும் விற்பனைக்கு வர தொடங்கியுள்ளது. இது குறித்து ஸ்ரீ சித்தி விநாயகர் சிற்பக்கலை கூடத்தில் உரிமையாளர் என் சி வெங்கடாச்சலம் கூறுகையில், கடந்த ஆறு வருடங்களாக விநாயகர் சதுர்த்திக்காக பல்வேறு வடிவங்களில் இங்கே பத்து தொழிலாளர்களை வைத்து மூன்று மாதங்களாக சொந்தமாக அரை அடி முதல் பத்து அடி உயரத்தில் பல்வேறு வண்ணங்களில் விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்படுகிறது. விலை நூறு ரூபாய் முதல் இருபதாயிரம் ரூபாய் வரை விற்கப்படுகிறது. மேலும் இச்சிலைகள் ரசாயன கலப்படங்களின்றி எளிதில் நீரில் கரையும் வண்ணம் களிமண் மற்றும் அட்டை மாவு மூலம் தயாரிக்கப்படுகிறது. இதனால் நீர்நிலைகள் மாசடையா வண்ணம் பாதுகாக்கப்படும். பட்சி மேல் அமர்ந்த விநாயகர், முருகனுடன் உள்ள விநாயகர், சிவபெருமான் பார்வதியுடன் உள்ள விநாயகர் என பல்வேறு வண்ணங்களிலும் பல வாகனங்கள் மீது விநாயகர் அமைந்துள்ள சிலைகள் உள்ளன. தற்போதே சிலைகளை பலர் ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர். நியூஸ்கலாம் செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து ராமச்சந்திரன்.
கடையில் ஸ்ரீ சித்திவிநாயகர் சிற்பக்கலைக்கூடத்தில் கடந்த நான்கு மாதங்களாக ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலை செய்து கொண்டிருக்கிறோம். ஆன்மீக பக்தர்களும் விநாயகர் சதுர்த்திக்கு நமது கைராசியான ஸ்தாபனத்தில் அரை அடி முதல் பத்தடி வரை நூறு ரூபாயிலிருந்து பதினையாயிரம் இருபதாயிரம் வரை சிலைகள் உள்ளது. அனைவரும் பெற்றுக்கொண்டு விநாயகன் பெருமாளை அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உடனடியாக வாருங்கள், புக்கு ஆர்டர் செய்யுங்கள். டெலிவரி ஒரு நாளுக்கு முன்னாலே எடுத்துக்கொள்ளலாம். கைராசியான ஸ்தாபனம். ஆறு வருடங்களாக நாம் இந்த சிற்பக்கலை கூடத்தில் தொழில் செய்து கொண்டிருக்கிறோம்.